YouTube நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை தருகின்ற பாவங்களை பற்றி ஆய்வு செய்வோம். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் நிறைய நண்பர்கள் சொல்வதுண்டு, நம்மளும் சொல்லிகிட்டு இருக்கோம். திடீர் அதிர்ஷ்டம் எப்படி வரும் அப்படிலாம் நம்ம ஜோதிடத்தின் மூலமாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். இது எப்படின்னாக்கா, மேக்சிமம் திடீர்னு நடக்கின்ற அனைத்து சம்பவங்களும் எட்டாம் பாவத்தையே சாரும். அதாவது எதிர்பாராத விதமாக ஒரு சம்பவம் நடைபெறுவது, திடீரென்று ஒரு விஷயம் தோன்றுவது, நடைபெறுவது, அனுபவிப்பது, இது எல்லாமே இந்த எட்டாம் பாவத்தையே சாரும் என்று சொல்ல வேண்டும். ஏதோ நம்ம ஒரு வேலையாக போவோம், அங்கே திடீர்னு நம்ம ஆப்போசிட்டான ஒரு சம்பவம் நடக்கும். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து இந்த எட்டாம் பாவத்தின் வழியாகத்தான் நடைபெறுகிறது. இது அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து எட்டாம் பாவத்தின் வழியாகத்தான் நடைபெறுகிறது என்று சொல்ல வேண்டாம். ஆனால் இது நம்ம என்ன பண்ணுறோம், கூட ஆறாம் பாவத்தையும் சேர்த்துக்கிறோம், பன்னெண்டாம் பாவத்தையும் சேர்த்துக்கிறோம். ஆனால் ஆறு பன்னெண்டு மட்டும் இல்லை, இந்த எட்டாம் பாவத்துக்கு துணை புரிகின்ற பாவங்கள் பத்தாம் பாவம், பன்னெண்டாம் பாவம், ரெண்டாம் பாவம், நான்காம் பாவம், ஆறாம் பாவம், இது எல்லாமே எட்டாம் பாவத்துக்கு துணை புரிகின்ற பாவங்கள். இந்த எட்டாம் பாவத்துக்கு மட்டும் துணை புரிகின்ற பாவம் இல்லை. அதாவது உதாரணத்துக்கு இந்த கன்னியா லக்னம்னு வச்சுக்குவோம். இந்த கன்னியா லக்னத்திற்கு ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு இந்த பாவங்கள்லாம் வந்து இந்த லக்னம் இல்லை, நீங்கள் எந்த லக்னமாக எடுத்துக்கிட்டாலும் ஒன்றை ஒன்று தொடர்புடையது, அதீத நட்பு கொண்டது. இது எவ்வகையிலே நட்பு கொண்டது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உதாரண சார்ட் போட்டிருக்கோம் இல்லையா, கன்னியா லக்னத்துக்கு இந்த ரெண்டாம் பாவம், நாலாம் பாவம், ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பத்தாம் பாவம்னு சொல்கிறோம் இல்லையா, பத்து பன்னெண்டுலாம் சொல்கிறோம் இல்லையா. இதெல்லாம் வந்து இந்த ரெண்டு ஆறு பத்துன்றது வந்து காற்று ராசியாக வரும். இந்த நாலு நாலு எட்டு பன்னெண்டு இந்த பாவங்கள் நெருப்பு ராசியாக வரும் இல்லையா. ஆகையால் இந்த நெருப்பு ராசியும் காற்று ராசியும் வந்து அதீத நட்பு கொண்டது என்பது நம்ம பஞ்சபூதத்தின் வழியாக சொல்கின்றோம். நம்ம எந்த ஜோதிடத்தில் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் பஞ்சபூதத்தை வைத்துதான் எனக்கு எடுத்து பழக்கம். அது இப்போ இல்லை, இப்போ கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷமாகவே இதை பஞ்சபூதத்தின் வழியாகத்தான் எந்த பலனும் நிர்ணயம் செய்து சொல்லி கொண்டிருக்கிறேன். அதே வகையில் தான் இப்போ வந்து பதிவாக பதிவிட்டு இளைநிலையில் உள்ள ஜோதிடர்களுக்கு புரியும்படி பதிவிட்டு கொண்டு இருக்கிறேன்.
அவையிலே ஒன்றை ஒன்றை தொடர்பு பெற்றது என்று சொல்ல வேண்டும். மேலும் இந்த இரட்டைப்படை பாவங்கள் அனைத்துமே ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்றது என்று பார்த்து விட்டோம். இங்கே கன்னியா லக்னத்துக்கு ஆறிலே சனி இருக்கிற ஆட்சி இல்லையா, எட்டிலே செவ்வாய் ஆட்சி, பன்னெண்டுலே சூரியன் ஆட்சி. இது என்னங்க செய்யும் அப்படின்னா, இது உண்மையாலுமே ஒரு யோகத்தை தருகின்ற சாட்டு தான் இது. சனி ஆறில் இருப்பது யோகம், செவ்வாய் எட்டில் இருப்பது யோகம், பன்னெண்டிலே சூரியன் இருப்பது யோகம்தான். ஆனால் இந்த யோகத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால், இந்த யோகத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் இங்கே லக்னாதிபதி, உதாரண சாட்டில் லக்னாதிபதி கன்னியா லக்னம் இல்லையா, புதன் தான் லக்னாதிபதி இல்லையா. இந்த லக்னாதிபதி சாதகமா லக்னத்துக்கு சாதகமான இடத்திலே இருக்க வேண்டும், அதாவது பலமாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி பலமாக இருந்தால்தான் இந்த ஆறு எட்டு பன்னெண்டுல உள்ள யோகங்களை ஜாதகர் அனுபவிக்க முடியும் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆறு எட்டு வலுத்து லக்னாதிபதி பலம் எழுந்து விட்டால் இங்கே ஆயுள் பங்கம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. இது முதல்ல நம்ம தெரிஞ்சு, நிறைய நண்பர்கள் சொல்வதுண்டு, நாமும் சொல்கிறோம். இந்த மாதிரி இருந்தா கிரக நிலைகள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அப்ப லக்னாதிபதி வலிமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டோம். ஆனால் லக்னாதிபதி எவ்வகையிலே வலிமை இருக்க வேண்டும்? லக்னத்தில் உள்ள காரங்களை லக்னாதிபதி பெரும் வகையிலே இருந்தால்தான் லக்னாதிபதி பலமாக இருக்கின்றார் என்று அர்த்தம் இல்லைங்களா? அப்ப இந்த லக்னாதிபதி ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னில் இருக்க வேண்டும் லக்னாதிபதி. அது மட்டுமல்ல, லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவனும் அதே போல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே இந்த ஆறு எட்டு பன்னெண்டில் உள்ள யோகங்களை ஜாதகர் அனுபவிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இருந்தால், அதுபோல இந்த ஒற்றைப்படை ராசியிலே லக்னாதிபதி இல்லாமல் இருந்தால் அதாவது பலகீனமாகிவிடும். அப்ப இந்த பலகீனம் பாதி அளவிற்கு எப்படி பலகீனத்தை ஏற்படுத்தும் என்பதையும் பார்த்து விடுவோம். லக்னாதிபதி ரெண்டு ஆறு பத்து இதிலிருந்து இந்த ரெண்டு ஆறு பத்தாம் அதிபதியும் இதிலே இருந்து விட்டால் லக்னத்திற்கு பாதி பலம்தான் சேர்க்கம். அப்ப அங்க இந்த ஆறு எட்டு பன்னெண்டு யோகத்திலே பாதி யோகத்தையும் பாதி அவயோகத்தையும் ஜாதகர் பெறுவார் என்று சொல்ல வேண்டும். மேலும் இந்த லக்னாதிபதி நாலு எட்டு பன்னெண்டில் இருந்து விட்டால் முழுமையாக அவயோகத்தையை பெறக்கூடிய வகையிலே ஜாதகர் இருப்பார் என்று சொல்ல வேண்டும். இது ரொம்ப அவசியமானது. ஏன் அப்படின்னா இந்த லக்னாதிபதி எந்த ஜாதகமா இருந்தாலும் லக்னாதிபதி லக்னத்துக்கு சாதகமா இருந்தால்தான் மற்ற யோகங்கள், ஜாதகத்தில் உள்ள யோகங்களை ஜாதகர் பெற முடியும் என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த லக்னாதிபதி நாலு எட்டு பன்னெண்டு என்ற பாவத்துக்கு சென்று விட்டால் லக்னத்தில் உள்ள காரகங்களை ஜாதகர் பெற முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது லக்னாதிபதி இப்ப வந்து லக்னம் என்பது பூமி ராசி. இந்த பூமி ராசி அனைத்துக்குமே நெருப்பு ராசி பகை ராசியாக ஆகும் இல்லையா? அப்ப பகையா பகை ராசியாக மாறுகின்ற போது, பகை ராசியில போய் லக்னாதிபதி அமர்கின்ற போது லக்னத்தில் உள்ள காரங்களை ஜாதகர் பெற முடியாது. இந்த பன்னெண்டு பாவத்தில் பதினோரு பாவத்தில் உள்ள காரங்களை பெற வேண்டும் என்றால் லக்னாதிபதி லக்னத்துக்கு சாதகமா இருந்தால்தான் பெற முடியும் இல்லைங்களா? அப்ப நாலு எட்டு பன்னெண்டுக்கு இந்த லக்னாதிபதி சென்று விட்டால் அவயோகத்தை தான் பெற முடியும். மேலும் ஆயுள் குறைவு குறைந்துவிடும் என்று சொல்ல வேண்டும் இல்லைங்களா? இதே போல நீங்க எந்த பாவத்தை ஆய்வு செய்தாலும், எந்த பாவத்தை நீங்க ஆய்வு, இப்ப உதாரணத்துக்கு ஐந்தாம் பாவத்தை ஆய்வு செய்கிறோம் என்று எடுத்துக்கொள்வோம். இந்த ஐந்தாம் பாவத்தை ஆய்வு செய்கின்ற போது ஐந்தாம் பாவாதிபதி ஒற்றைப்படையில் இருக்க வேண்டும் இல்லைங்களா? ஒற்றைப்படையில் இருக்க வேண்டும், வீடு கொடுத்தவனும் ஒற்றைப்படையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் ஐந்தாம் பாவத்துக்கு அந்த பலத்தை சேர்க்கும் வகையில் ஐந்தாம் அதிபதி இருக்கின்றார் என்று அர்த்தம் இல்லைங்களா? அது மட்டும் பத்தாது, இங்க ஐந்துக்கு எட்டுன்றது லக்னத்துக்கு பதினோராம் பாவம் வரும் இல்லையா? சாரி பன்னெண்டாம் பாவம் வரும். ஐந்துக்கு எட்டுன்றது லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவமாக வரும். இந்த பன்னெண்டாம் பாவாதிபதி வலுத்து விட்டால் இங்கே ஐந்தாம் இடம் பலம் குன்றிவிடும் இல்லையா? எந்த பாவம் வளர்க்கிறதோ நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. இந்த ஐந்தாம் அதிபதி பலம் குறைந்து லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி பலம் பெற்றுவிட்டால் ஐந்தாம் இடம் பலம் குன்றிவிடும் இல்லையா? அப்ப அங்க ஐந்தாம் அதிபதி ஐந்துக்கு சாதகமா இருந்தால் தப்பித்துக் கொள்ளலாம். அதாவது ஒரு லக்னத்துக்கு பன்னெண்டா எட்டாம் இடம் வலுக்குது என்றால் அந்த லக்னம் பலம் குறையும். இது நம்ம அவசியம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப பலம் குறை குறைந்திருந்தால் மேலும் அந்த ராசி அந்த பாவம் வந்து பலவீனப்பட்டுவிடும். அந்த காரங்களை ஜாதகர் அனுபவிக்க முடியாது. அதனாலதான் ஜாதகத்துல எந்த பாவத்தை ஆய்வு செய்தாலும் அந்த பாவாதிபதி வலிமையாக இருந்தால்தான் அது சமாளித்துக் கொள்ளும் இல்லையா? லக்ன லக்னம் பலம் பலம் பெற்றிருந்தால்தான் இந்த மாதிரி யோகங்களை ஜாதகர் அனுபவிக்க முடியும் என்பதற்காகத்தான் இந்த உதாரண சாட்டு. லக்னாதிபதி பலம் குன்றி இருந்து ஆறு எட்டு பன்னெண்டு வலுத்து விட்டால் இது அவயோகமாக மாறிவிடும் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் போதுமானது. எந்த பாவமாக இருந்தாலும் அந்த பாவத்துக்கு எட்டு பன்னெண்டு வளர்த்து விட்டால் அந்த பாவம் பலம் குன்றிவிடும். அது குன்றாத இருக்க வேண்டும் என்றால் அந்த பாவாதிபதி பலம் பெற்றிருந்தால்தான் அது சமாளித்துக் கொள்ளும். இப்ப எட்டாம் பாவுடைய காரகங்கள் பன்னெண்டாம் உடைய காரகங்கள் இந்த ஜாதகர் அனுபவிக்கணும்னா லக்னாதிபதி பலமா இருந்தால்தான் இவர் எட்டு பன்னெண்டு பாவங்களை சமாளிக்க முடியும். இல்லைன்னா சமாளிக்க முடியாது இல்லைங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.